வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Times of India இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இது பெரிய ஒரு டிபேட்டாக வந்து மாறி இருக்கு இந்த செய்தி. எஸ்பி மாதவி அப்படிங்கிற ஒருத்தங்க, அவங்க சென்னை கார்பரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சென்னை கார்பரேஷனுடைய தபேதாராக இருக்காங்க. சென்னை கார்பரேஷனுடைய ஃபர்ஸ்ட் உமன் தபேதார் இவங்க தான், எஸ்பி மாதவி அப்படிங்கிறவங்க. இப்போ அவங்கள மணலிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து அவங்க செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. எதுக்காக மணலிக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்காங்க, எஸ்பி மாதவி அவர்களுடைய ரியாக்ஷன் என்ன, அவங்க சில சார்ஜஸை வந்து முன் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய அதிர்வலையை தமிழக அரசியலில் ஏற்படுத்தியிருக்கு. ஆகஸ்ட் ஆறாம் தேதி எஸ்பி மாதவி அவர்களுக்கு, தபேதார் எஸ்பி மாதவி அவர்களுக்கு ஒரு மெமோ வந்து அனுப்பப்படுது. என்னன்னா, டியூட்டிக்கு வந்து டியூட்டியை வந்து ஒழுங்காக பார்க்கல, அடுத்து வேலை நேரத்தில் வந்து வேலைக்கு சரியாக வரமாட்டாங்க, சரியாக வேலைக்கு வரலை அப்படிங்கிறது, சீனியர்ஸுடைய ஆர்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை டிஸ்ஓபே பண்ணுறாங்க அப்படின்னு உங்கள் மேலே ஏகப்பட்ட புகார்கள் வருது, இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெமோ வந்து அனுப்பப்படுது. சென்னையுடைய mayor priya இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பர்சனல் அசிஸ்டன்ட் சிவசங்கர் அப்படிங்கிறவர் எஸ்பி மாதவி அவர்களுக்கு மெமோ வந்து அனுப்புறாரு. இந்த மெமோவுக்கு எஸ்பி மாதவி அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்களே, அந்த விளக்கம் என்ன அப்படின்னா, இது மாதிரி லிப்ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, லிப்ஸ்டிக் வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டேன். அதை தாண்டி லிப்ஸ்டிக் போடாதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க, நான் லிப்ஸ்டிக் வந்து போட்டேன், இதுக்கு பேர் தான் டிஸ்ஓபேயா? லிப்ஸ்டிக்கு போடக்கூடாது அப்படின்னு கவர்மெண்ட்டு ஏதாவது ஜிஓ வந்து போட்டிருக்கா, அந்த ஜிஓவை காட்டுங்க. ஜிஓ கவர்மெண்ட் அப்படி எந்த ஒரு ஆர்டரும் போடலை, லிப்ஸ்டிக் வந்து தபேதார் போடக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு ஆர்டரும் போடலை. அப்படி இருக்கும்போது இது எப்படி டிஸ்ஓபே ஆகும் அப்படின்னு அவங்க பதில் பதில் அனுப்பியிருக்காங்க. அந்த மெமோவுக்கு பதில் அனுப்பியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வேலை நேரத்தில் வேலைக்கு வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான புகார் வந்து சுமத்தப்பட்டிருக்கு. கரெக்டாக அக்யூரேட்டான டைமிங்கில் நான் வந்து வேலைக்கு வரேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு மட்டும் அந்த ஆகஸ்ட் ஆறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆகஸ்ட் ஆறாம் தேதி மட்டும் பத்தரை மணிக்கு ஹாஃப் அன் ஹவர் வந்து லேட்டாக நான் வந்து வேலைக்கு வந்தேன். எதுக்காக அப்படின்னா லெக் இன்ஜூரி காரணமாக ஹாஃப் அன் ஹவர் வந்து தாமதமாக வந்தேன், இந்த ஒரு நாள் தான். ஆனால் எப்போதுமே வேலைக்கு வேலை நேரத்தில் வேலைக்கு வராத மாதிரி ஒரு புகார் வந்து சுமத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் அந்த தபேதார் என்ன சொல்லியிருக்காங்க, லிப்ஸ்டிக் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஃபோர்ஸ் பண்ணீங்க, நான் லிப்ஸ்டிக் வந்து போட்டேன், லிப்ஸ்டிக் போடக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு ரூல்ஸ்லாம் இல்லை, அதனால தான் நான் போட்டேன் அப்படின்னு ஒன்று பதில் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, வேலைக்கு எப்போதுமே சரியான நேரத்துக்கு வந்துடுவேன், ஆகஸ்ட் ஆறு மட்டும் ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக வந்தேன், ஏன்னா லெக் இன்ஜூரி காரணமாக லேட்டாக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்பு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தபேதார் எஸ்பி மாதவி அவர்கள் மணலிக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுதான் பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. இப்போ எஸ்பி மாதவி என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய இந்த டிரான்ஸ்ஃபருக்கான காரணமே, மெயின் காரணமே என்னன்னா லிப்ஸ்டிக் போடக்கூடாது அப்படின்னு என்னை சொன்னதுக்கு நான் போட்டேன் பார்த்தீங்களா, அதுதான் இந்த டிரான்ஸ்ஃபருக்கான முக்கிய காரணம் அப்படின்னு எஸ்பி மாதவி அவர்கள் ஒரு விமர்சனம், ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க.
அடுத்து எஸ்பி மாதவி என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? பிரைட்டான சாரி இருக்குல்ல, பிரைட்டான சாரியும் கட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு நான் வந்து அழுத்தத்துக்குள்ளானேன். பிரைட்டான சாரி எப்போல்லாம் கட்டேனோ அப்போ வந்து ஏன் இவ்வளோ பிரைட்டாக வந்து சாரி கட்டிட்டு வரீங்க அப்படின்னு என்னை வந்து என்னை வந்து கேட்டாங்க, அழுத்தத்துக்குள்ளானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க எஸ்பி மாதவி. அடுத்து மூணாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த ரிப்பன் பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, ரிப்பன் பில்டிங்கில் இருக்கக்கூடிய நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கும். நான் எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் போகக்கூடாது, எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க கூடயும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டும் எனக்கு கண்டிஷன் வந்து போடப்பட்டுச்சு. இதெல்லாம் கவர்மெண்ட் ஆர்டரில் இருக்கா? ரிப்பன் பில்டிங்கில் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தங்க மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களோட பேசவே கூடாது அப்படின்னு ஏதாவது ஆர்டர் இருக்கா? ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? நான் அந்தந்த ரூல்ஸுக்கெல்லாம் நான் வந்து கட்டாயப்படுத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாதவி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. மாதவி அவர்களுடைய இந்த குற்றச்சாட்டெல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ சென்னையுடைய mayor priya இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்துருக்காங்க? மகளிர் தின கொண்டாட்டம் வந்து நடந்துச்சு. அந்த மகளிர் தின கொண்டாட்டத்தில் ஃபேஷன் ஷோ வந்து நடக்கும்போது அவங்க தபேதார் எஸ்பி மாதவி வந்து அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்களுடைய அப்பியரன்ஸ் மற்றும் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு. அதன் காரணமாக தான் நாங்கள் வந்து சொன்னோம், இது மாதிரி வந்து பிரைட்டான சாரீ வந்து கட்ட வேண்டாம், லிப்ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, லிப்ஸ்டிக் வந்து ரொம்ப டார்க்கான ஷேடில் வந்து போட வேண்டாம் அப்படின்னு இதுக்காக தான் நாங்கள் சொன்னோம். இங்கே சென்னை கார்பரேஷனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மினிஸ்டர்ஸ் வராங்க, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எம்பசி அஃபீஷியல்ஸ் எல்லாம் வராங்க. அதனால அந்த பயன்படுத்தக்கூடிய லிப்ஸ்டிக்கை வந்து அதனுடைய டோன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டாம், ஹார்டாக இருக்க வேண்டாம் அப்படின்னு அதுக்காக சொன்னோம். ஆனால் அவங்களுடைய டிரான்ஸ்ஃபருக்கும் அவங்க லிப்ஸ்டிக் பயன்படுத்தினதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு mayor priya அவர்கள் விளக்கம் கொடுத்துருக்காங்க. எஸ்பி மாதவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பக்கத்திலேயே சரி என் மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க, ஆக்சுவலாக அந்த லிப்ஸ்டிக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஆர்டரே கிடையாது, சரி என் மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்னாலும் பக்கத்துலேயே நிறைய ஜோன்ஸ் வந்து இருக்குது. அண்ணா நகர் ஜோன் இருக்குது, அம்பத்தூர், வளசரவாக்கம், இது மாதிரி ஜோன் இருக்கும்போது ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மணலி ஜோனில் வந்து என்னை வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணியிருக்காங்க. நான் சிங்கிள் பேரண்ட்டு, சிங்கிள் பேரண்டாக இருந்து நான் வந்து கஷ்டப்பட்டு வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிருக்கேன். ஸோ என்னை வந்து இன்னும் எனக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மணலிக்கு வந்து என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எஸ்பி மாதவி குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இந்த விவகாரம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய இந்த அவங்க வெளியிட்ட இந்த செய்தி மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் அண்ட் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக தபேதார் மாதவி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க பாஜகவை சேர்ந்தவர்கள். திராவிட மாடல் முற்போக்கு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லுவீங்க, பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய உரிமை, இதை பற்றி நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமை பீத்திக்குவீங்களே. இப்போ ஒரு தபேதாரு அவங்களுக்கு பிடிச்ச லிப்ஸ்டிக் போடுறதுக்கு அவங்களுக்கு வந்து உரிமை கிடையாதா? போடக்கூடாது, அந்த டோன் போடக்கூடாது, இவ்வளோ ஹார்டாக போடக்கூடாது அப்படி இப்படின்னு எதுக்காக அவங்கள வந்து கட்டாயத்துக்கு உள்ளாக்குனீங்க அப்படின்னு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. ரிப்பன் பில்டிங்கில் இருக்கக்கூடிய மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு போகக்கூடாது, மற்ற டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த யார்கிட்டையுமே பேசக்கூடாது அப்படின்னு எதுக்காக அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பாஜகவினர் கேள்வி எழுப்ப, ஸோ திமுக பாஜக இடையே இந்த டாபிக்ல பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.